வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ஜிடிஎன் காலேஜுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின சைட்டில் 3 பெட்ரூமில் நல்லா ஹை குவாலிட்டியாக சூப்பராக அட்டகாசமாக வாஸ்து பார்த்து செம்மையாக கிழக்கு பார்த்த திசையில் அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் வீடியோவாக இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக ஜிடிஎன் காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம நடந்து வந்துடலாம். ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கின கிழக்கு பார்த்த சைட்டில் 1550 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூமில் நல்லா ஹை குவாலிட்டியாக சுற்றி காம்பவுண்டோட கார்டன் விட்டு நல்லா 2 கார் பார்க் பண்ணுற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்து சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா அட்டகாசமாக டைம் எடுத்து முக்கியமாக நல்லா டைம் எடுத்து நல்லா நிறுத்தி நம்ம சொந்தமாக இடம் வாங்கி கட்டினா எந்த மாதிரி பார்த்து பார்த்து கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வந்து நல்லா குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி நல்லா டைம் எடுத்து க்யூரிங்க்கெல்லாம் டைம் எடுத்து சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து 72 லட்ச ரூபா அப்படிங்கிறது கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் டியூப்ளெக்ஸ் மாடலில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 பெட்ரூமோட நல்லா ஹை குவாலிட்டியாக கபோர்டு இருக்குது, TV showcase, fall ceiling design, லைட்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்து எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கார் பார்க்கிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் 2 கார் பார்க் பண்ணலாம். அது இல்லாமல் கார்டன் வைக்கிறதுக்கு நம்ம இடம் ஸ்பேஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வாயு மூலையில் ஒரு வெளியில் ஒரு பாத்ரூம் தனியாக வெளியில் கொடுத்துட்றாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே 21க்கு 16 அப்படிங்கிற நல்ல பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒரு ஃபங்க்ஷனே நடத்தலாம், அந்தளவுக்கு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் டிவி ஷோகேஸு கரெக்டாக கொடுத்துட்றாங்க. அதேமாதிரி கன்னி மூலையில் ஒரு உங்கள் பூஜை ரூம் செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கிச்சனும் டைனிங்குமே சேர்ந்து வந்துடும். 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். கிச்சன் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துறாங்க. மேலே வந்து எல்லாமே லாஃப்டெல்லாம் க்ளோஸ் பண்ணி கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துறாங்க. கீழே ஒரு பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அந்த பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். ஸ்பேசியஸாக ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். வீடு முழுக்க முழுக்க தரமாக இருக்கும். நீங்கள் இந்த வீட்டை வந்து நம்ம கீழே ஃபவுண்டேஷனில் ஸ்டார்ட் பண்ண வரைக்கும் மேலே ரூஃப் போட்டு பெயிண்டிங் பண்ணுற ஒர்க்கு எல்லா ஒர்க் வரைக்கும் photo A to Z photo இருக்குது. மொத்தம் 2 வீடு இந்த இடத்துல கட்டினது. அந்த 2 வீட்டில் ஒரு வீடு வந்து சேல் ஆயிடுச்சு, வாங்கிட்டாங்க. இந்த மாதம் வைகாசி மாதம் பால் காய்ச்ச போகிறாங்க. இந்த ஒரு வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது டியூப்ளெக்ஸ் மாடலில். அதே மாதிரி நீங்கள் அந்த ஃபால் சீலிங் லைட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக நல்லா தரமாக பண்ணிருப்பாங்க. வாரண்டியோட இந்த லைட்ஸ்க்கெல்லாம் வாரண்டியோடு கொடுத்துருக்காங்க. மேலே எஸ்எஸ் ஸ்டீல் வச்சு கிளாஸ்லாம் என்ன பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே போனீங்க அப்படின்னா கீழே ஒரு பெட்ரூம் 16க்கு 10 மாஸ்டர் பெட்ரூமு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு. ஒரு ரெண்டு பெட்ரூமில் ஒன்று 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். அந்த 16க்கு 10 ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு, லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. பீரோ டைப்பில் கபோர்டு ஒர்க் பார்த்துருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இன்னொரு பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிறதுல ஒரு கெஸ்ட் பெட்ரூமாக வந்துடும். அதுக்கும் கபோர்டு ஒர்க்லாம் பார்த்துட்றாங்க. வீடு வந்து பார்த்திங்கன்னா சும்மா ராயலாக இருக்கும். நம்ம வாஸ்து அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா திண்டுக்கல்லில் வாஸ்து பார்க்குற நிபுணர்கிட்ட வாங்கி இந்த பிளான்லாம் டிசைன் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி நல்லா அருமையாக நல்லா ஹை குவாலிட்டியாக இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க, எந்த மாதிரி ரேஷியோவில் இந்த வீட்டை கட்டினாங்க அப்படின்னு முதற்கொண்டு எல்லாமே ஒரு கேட்லாக் மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி பார்த்துக்கலாம். அந்தளவுக்கு இந்த வீடு வந்து தரமாக கட்டியிருக்காங்க. போர் சூப்பராக இருக்கும், தண்ணி அருமையாக இருக்கும். நல்லா ஒரு ஆழமாக டெப்த்தாக ஒரு 550 அடி போர் போட்டிருக்காங்க, 6 இன்ச்சு போரு. முக்கியமாக அந்த டிடிசிபி அப்ரூவ் வாங்கின சைட்டு. வீட்டுக்கு முன்னாடி 23 அடி ரோடு, நல்லா பெரிய ரோடு, ட்ரைனேஜ் வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடு வந்து தாராளமாக விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு 100% பிடிக்கும். ஏன்னா இந்த வீடு வந்து சொந்தத்துக்கு கட்டின மாதிரி இருக்கும். ஒரு இடம் வாங்கி நல்லா நம்ம டியூப்ளெக்ஸ் மாடலில் நல்ல ஒரு ஹை குவாலிட்டியாக நல்லா டிசைன் பண்ணி கட்டணும் அப்படின்னா இந்த வீடு நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்தளவுக்கு பக்காவாக இருக்கும். வீடு நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.